நீங்கள் இணைந்திருப்பது Jaffna Podiyanஇன் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். தென்னிலங்கை அரசியல் கட்சிகளின் இளம் தலைவர்கள் ஜாலிற்கு விஜயம். கெகல்பத்ர பத்மே விற்ற கைத்துப்பாக்கி புலனாய்வாளர்களிடம் சிக்கியது. தமிழரசுக் கட்சியின் செல்வாக்கை சரித்த சம்பந்தன் மீண்டும் அரங்கிற்குள் ஏக்கிய ராச்சியம். ரணிலும் சஜித்தும் ஓரணியில் திரண்டால் வேட்பாளராக களமிறங்குவேன், மரிக்கார் அதிரடி. பாதுகாப்பிற்காக துப்பாக்கிகளை கோரும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள். குச்சவெளி பிரதேச சபை தலைவர் விளக்கமறியலில். இலங்கை தமிழரசு கட்சியின் அழைப்பின் பேரில் தென்னிலங்கையைச் சேர்ந்த அரசியல் கட்சிகளின் இளம் தலைவர்கள் இன்று யாழ்ப்பாணத்துக்கான விஜயம் ஒன்றினை மேற்கொண்டுள்ளனர். அண்மையில் பதினாலு அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் இருபத்தி நாலு பேர் கொண்ட இளம் அரசியல் தலைவர்கள் குழு இந்தியாவிற்கு விஜயம் செய்ததன் தொடர்ச்சியாக வடக்கு மாகாண விஜயம் அமைந்துள்ளது. இந்த விஜயத்தின் போது வடக்கு மாகாண மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கள விஜயங்கள் மேற்கொண்டு இளம் அரசியல் தலைவர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட்டுள்ளது.
உங்களை அஹ், வடக்குக்கு வரவேற்கிறோம், நீங்கள் வரலாம், அஹ், எங்களை வந்து சந்திக்கலாம் என்று அழைப்பு விடுத்ததன் நோக்கம் அஹ், ஏற்றுக்கொண்டு அஹ், அவர்கள் வந்திருக்கிறார்கள். அஹ், இந்தியாவுக்கு சென்ற குழுவிலே அநேகமானவர்கள் வந்திருக்கிறார்கள். துரதிருஷ்டவசமாக அஹ், அரசாங்க கட்சியிலே இருந்து நான் நினைக்கிறேன் ஆறு பேர் அஹ், இந்தியாவுக்கு சென்றிருந்தார்கள். அவர்கள் எவரும் அஹ், வரவில்லை. ஆம், அஹ், தே ஜேவிபி பொதுச் செயலாளர் அஹ், அஹ், திரு டில்வின் சில்வா அஹ், எப்படியாவது நான்கு பேரையாவது அனுப்புவோம் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தாலும் அஹ், எவரும் அனுப்பப்படவில்லை. அந்த ஒரு குறைபாடு தவிர அஹ், மற்ற கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் அஹ், மிக உற்சாகமாக வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று காலை அஹ், இந்த நிகழ்விலே வடக்கிலே இருக்கிற எங்களுடைய அரசியல் தலைவர்கள், விசேடமாக எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களுடைய தவிசாளர்கள், உபதவிசாளர்கள், அஹ், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள், எங்களுடைய கட்சி தலைவர் அஹ், ஐயா சி வி கே சிவஞானம் இருக்கிறார். அஹ், எங்களோடு அஹ், ஒரு கலந்துரையாடல், அஹ், அரசியல் சம்பந்தமான விடயங்களை அஹ், கலந்துரையாட இருக்கிறோம். ஆக்கபூர்வமாக அஹ், இந்த கலந்துரையாடல் அமையும் என்று நாங்கள் நம்புகிறோம். இதைத் தொடர்ந்து அஹ், புகையிரத வண்டியிலே காங்கேசன்துறைக்கு செல்ல இருக்கிறார்கள். அங்கே காங்கேசன்துறை துறைமுகத்தை பார்வையிடுவார்கள். பின்னர் பலாலி விமான நிலையத்தை பார்வையிடுவார்கள். அந்த இடைவெளியிலே அங்கே விடுபடாத காணிகளையும் கட்டாயம் கண்டே ஆக வேணும், அதையும் பார்வையிடுவார்கள். பின்னேரம் வேறொரு குழுவோடு இன்னொரு இங்கே வாழுகிற மக்களுடைய கதைகளை கேட்பதற்கான ஒரு நிகழ்வு இருக்கிறது. அதிலே வேறு ஆட்கள் வந்து கலந்து கொள்வார்கள். நாளைய தினமும் அவர்களுக்கு சில நிகழ்வுகள் இருக்கின்றன. யாழ்ப்பாண ஜாஃப்னா லைப்ரரி முக்கியமான இடம், அதனை இன்றைக்கு பார்வையிட இருக்கிறார்கள். அப்படியாக இங்கே இருக்கிற விவகாரங்களை பார்ப்பதற்கும் இங்கே இருக்கிற மக்களோடு, மிகவும் விசேஷமாக மக்களோடு கலந்துரையாடலுக்குமாகத்தான் இந்த பிரயாணம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. நான் மிகவும் சுருக்கமாக இதை ஆங்கிலத்திலே சொல்லுகிறேன். அதன் பிறகு கம்பஹா மாவட்டத்து பாராளுமன்ற உறுப்பினர்.
கருணா அம்மான் நிதி மோசடியில் ஈடுபட்டுள்ளார் எனவும் பெண் போராளிகளை தவறாக பயன்படுத்தினார் எனவும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையிலேயே நிதி மோசடி தொடர்பான விடயம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதென மூத்த ஊடகவியலாளரான நிரேஜ் டேவிட் தெரிவித்துள்ளார். அத்தோடு காரணமே இல்லாமல் ஒருவரை பிடித்து அடைத்து பின்னர் பணத்தை கொடுத்த பின் விட்டு அவர்களை கருணா குழுவினர் வெளியேற்றிய சம்பவங்கள் இடம்பெற்றதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றில் வழங்கிய நேர்காணல் நிகழ்ச்சியிலேயே அவர் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஒரே சின்னத்தின் கீழ் போட்டியிட முன்வந்தால் மாகாண சபை தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்குவதற்கு தயார் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் எம் மரிக்கார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் ஊடகங்களிடம் மேலும் கூறுகையில், மாகாண சபை தேர்தலில் போட்டியிடுவதற்கு நான் தீர்மானம் எடுக்கவில்லை. எனினும் ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி என்பன ஒரே மேடைக்கு வந்து ஒரே சின்னத்தின் கீழ் போட்டியிட்டால் தேர்தலில் களமிறங்குமாறு கட்சி கோரிக்கை விடுத்தால் எனக்கு வாக்களித்த மக்கள் கேட்டுக்கொண்டால் தேர்தலில் போட்டியிட நான் தயார். நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை துறந்துவிட்டு முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்குவதற்கு நான் தயார். கட்சி கோரிக்கை விடுக்காவிட்டால் போட்டியிட மாட்டேன். அதேபோல் இருதரப்பு முனையாவிட்டாலும் களமிறங்க மாட்டேன் என்றார். இலங்கையின் நாடாளுமன்றில் அங்கம் வகிக்கும் சுமார் இருபது உறுப்பினர்கள் பாதுகாப்பிற்காக துப்பாக்கிகளை வழங்குமாறு கோரிக்கை முன்வைத்துள்ளனர். தனிப்பட்ட பாதுகாப்புக்காக துப்பாக்கி வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளதாக நாடாளுமன்ற வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த கோரிக்கைகள் நாடாளுமன்றம் மற்றும் பாதுகாப்பு படையினரின் தொடர்புடைய அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பின்னர் இந்த கோரிக்கைகள் பாதுகாப்பு அமைச்சின் பரிசீலனைக்காக அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பு குறித்து காவல்துறை மா அதிபர் பங்கேற்ற சிறப்பு கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. அந்த கலந்துரையாடலுக்கு பின்னர் நாடாளுமன்ற சபாநாயகர் மற்றும் காவல்துறை மா அதிபர் இணைந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என இணங்கப்பட்டிருந்தது. எனினும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் துப்பாக்கிகள் வழங்கும் தீர்மானம் எடுக்கப்படவில்லை. தற்போது நிலவும் பாதுகாப்பு அச்சுறுத்தல்களின் மதிப்பாய்வினை அடிப்படையாக கொண்டு துப்பாக்கி வழங்கல் குறித்து முடிவெடுக்கப்படும் என நாடாளுமன்ற வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. திருகோணமலை குச்சவெளி பிரதேச சபை தலைவர் அந்தோணி பிள்ளை முபாரக் மற்றும் அவரது தனிப்பட்ட சாரதி எம் எம் இர்ஷா ஆகியோர் எதிர்வரும் நவம்பர் பதிமூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். நேற்று லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்ட இவர்கள் இன்று அதிகாலை திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தில் பதில் நீதிபதி ஏ எஸ் சஹீர் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். ஒரு காணிக்குரிய அனுமதி பத்திரம் தயாரிப்பதற்காக கையூட்டலாக ஐந்து லட்சம் ரூபாய் பெற்றதாக கூறப்படும் சம்பவத்தில் இவர்கள் கைது செய்யப்பட்டனர். குச்சவெளி இக்பால் நகர் பிரதேசத்தில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டு நிலாவளி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்டது. முல்லைத்தீவு பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணி வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையிலேயே இவர்கள் கைது செய்யப்பட்டனர். குற்றம் சாட்டப்பட்ட பிரதேச சபை தலைவர் முறைப்பாட்டாளரின் காணியில் இருபது பேஜ் நிலத்துக்கான அனுமதி பத்திரத்தை வழங்குவதற்கு ஆரம்பத்தில் ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் பெற்றுக்கொண்டு பின்னர் எஞ்சிய பகுதிக்கு அனுமதி பத்திரம் வழங்குவதற்காக ஐந்து லட்சம் ரூபாய் கோரி அதை பெற்றுக்கொள்ளும் போது லஞ்ச மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்டார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்களை எதிர்வரும் நவம்பர் பதிமூன்றாம் தேதி கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். பாதாள உலக தொடர்புகளை கொண்ட லசந்த விக்ரமசேகருக்கு பாதுகாப்பை மறைத்த அமைச்சர் ஆனந்த விஜயபால விடுதலை புலிகளின் இரண்டாவது தளபதி குமரன் பத்மநாதனுக்கு பாதுகாப்பு வழங்கப்படுமா என்று பாட்டலி சம்பத் ரணவக்க கேள்வி எழுப்பியுள்ளார். இணையவழி ஊடகம் ஒன்றுடனான கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போது முன்னாள் அமைச்சர் இவ்வாறு கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வெலிகம தலைவர் லசந்த விக்ரமசேகர மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதான ஆகியோர் பாதாள உலக தொடர்புகளை கொண்டுள்ளனர் என்று சொல்ல இவர்கள் யார்? பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ள டில்வின் சில்வா இந்த நாட்டில் ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தோரு பேரை கொன்ற ஒரு அரசியல் இயக்கத்தின் ஆயுத பிரிவைச் சேர்ந்தவர். டில்வின் சில்வாக்கள் இந்த நாட்டில் முதன்மையான ஐஆர்சிக்கள். அவர்கள் நூற்றுக்கணக்கான ட்ரில்லியங்கள் கணக்கான அரசு சொத்துக்களை அளித்துள்ளனர் என்றும் அத்தகைய குழு இன்று நாடாளுமன்றத்தில் வெள்ளை நிறத்தில் உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தனது உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளதால் தனது சொந்த பாதுகாப்பிற்காக தனது வாகனத்தில் வாள் ஒன்றை வைத்திருப்பதாக சர்ச்சைக்குரிய கருத்தை வெளியிட்டுள்ளார். தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக எழுத்துப்பூர்வமாக இரண்டு முறை பாதுகாப்பு கோரிய போதிலும் இதுவரை அரசாங்கத்திடமிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்புக்காக துப்பாக்கி கோரியதாகவும் அதற்கு அனுமதி கிடைக்கவில்லை என்றும் அவர் கூறியுள்ளார். காட்டு விலங்குகளிடமிருந்து பாதுகாப்பதற்காக பயன்படுத்தப்படும் ஸ்ப்ரே துப்பாக்கியை கோரியிருந்தாலும் அதற்கும் அரசாங்கத்திடமிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை எனவும் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு தனது சொந்த பாதுகாப்பிற்காக ஒரு வாளை வைத்திருப்பதாகவும் அது எப்போதும் தனது காரில் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை குறித்த விடயம் தொடர்பாக சபாநாயகர் மற்றும் காவல்துறை மா அதிபருக்கு தெரிவித்துள்ளதாகவும் அர்ச்சுனா மேலும் கூறியுள்ளார். தமிழரசுக் கட்சியின் செல்வாக்கு வடக்கு மாகாணத்தில் வீழ்ச்சியடைவதற்கு ஐக்கிய ராச்சியத்தில் சம்பந்தன் தலைமையேற்றுக் கொண்டதும் ஒரு காரணமாக அமைந்தது என அரசியல் ஆய்வாளர் ஜோதிலிங்கம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள ஆய்வுக் கட்டுரையில் மைத்திரி, ரணில், சம்பந்தன் ஆகியோரின் கூட்டு அரசாங்கமான நல்லாட்சி அரசாங்கத்தின் ஐக்கியராச்சிய தீர்வு யோசனை மீண்டும் அரங்கிற்கு வந்துள்ளது. இதனை மீண்டும் அரங்கிற்கு கொண்டு வந்தவர் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் தான். சுவிஸ் அரசாங்கத்தினால் அந்த நாட்டில் ஏற்பாடு செய்யப்பட்ட சமஷ்டி தொடர்பான செயலமர்வு அரங்கில் தேசிய மக்கள் சக்தியின் செயலாளர் அங்கு இதனை பிரஸ்தாபித்திருந்தார். இனப்பிரச்சினைக்கு தீர்வாக ஐக்கிய ராச்சிய தீர்வு யோசனையை தாம் புதிய அரசியல் யாப்பில் சேர்க்க இருப்பதாகவும் அதை பற்றி முழுமையாக தீர்மானித்து விட்டதாகவும் அவர் கூறியிருந்தார். அந்த செயலமர்வு அரங்கில் கலந்து கொண்ட கஜேந்திரகுமார் உடனடியாக அதனை எதிர்த்ததுமில்லாமல் நாடு திரும்பியவுடன் அதனை எதிர்த்து பிரச்சாரத்தை முடக்கிவிட்டுள்ளார். பல்வேறு சிறிய சிறிய கருத்தரங்களில் அதனை பற்றி தெளிவூட்டல்களை வழங்கி வருகின்றார். ஏனைய தமிழ் தேசிய கட்சிகளான தமிழரசுக் கட்சியோ ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்போ இந்த விவகாரத்தில் எந்த அக்கறையும் காட்டவில்லை. கஜேந்திரகுமாரின் எதிர்வினைகளாலேயே இந்த விவகாரம் மீண்டும் சிறியளவில் அரங்கிற்கு வந்துள்ளது. ஊடக மட்டத்தில் இது தொடர்பான கட்டுரைகளும் வெளிவந்துள்ளன. ஐக்கியராச்சிய யோசனை இடைக்கால அறிக்கை என்ற அடிப்படையிலேயே நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. நான்கு நாள்கள் விவாதமும் இடம்பெற்றது. இறுதியில் நல்லாட்சி அரசாங்கத்திற்கு பிரச்சினை வந்ததால் விவகாரம் கிடப்பில் போடப்பட்டது. மஹிந்த தரப்பினர் இனவாத நிலையில் நின்று கடுமையாக எதிர்த்தனர். முஸ்லிம் தரப்பில் ரவூப் ஹக்கீம் தரப்பினர் ஆதரவு தெரிவித்திருந்தாலும் அதாபுல்லா, ஹிஸ்புல்லா போன்றோர் எதிர்ப்பை பதிவு செய்தனர். தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழ் மக்கள் நிலை நின்று கடுமையாக எதிர்த்தது. ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியும் எதிர்த்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. தமிழ் சிவில் சமூகம் ஊடகவியலாளர் மாநாட்டின் மூலம் எதிர்ப்பை காட்டியது. மகாநாயக்கர்களும் பேரினவாத நிலை நின்று எதிர்ப்பை தெரிவித்திருந்தனர். அவர்களின் கருத்துக்கள் வழமை போன்று மிகைப்படுத்தப்பட்டவையாகவே இருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றின் மாவட்ட அபிவிருத்தி சபை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டின் மாகாண சபை என்பவற்றை இவர்கள் எதிர்த்ததால் இதற்கு ஏற்பட்ட எதிர்ப்பு ஆச்சரியப்படத்தக்கதாக இருக்கவில்லை. தமிழ்ச் சூழலில் இந்த யோசனை இடைக்கால அறிக்கை என்றோ நல்லாட்சி அரசாங்கத்தின் தீர்வு யோசனை என்றோ அழைக்கப்படவில்லை. மாறாக ஐக்கியராச்சியத்தின் யோசனை என்றே அழைக்கப்பட்டது. சுமந்திரன் ஐக்கியராச்சிய பதத்தினை நியாயப்படுத்தியமையாலேயே அந்த பெயர் முன்னிலைக்கு வந்தது என்று அவருடைய கட்டுரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Jaffna Podiyan யூடியூப் தளத்தோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.